ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. நம்மளோட நெக்ஸ்ட் கிட் என்னன்னு பார்த்துடலாமா? ஸோ எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த குந்தன் ஸ்டோன்ஸ். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த காம்போ கிட்ட இந்த எக்ஸ்போல கொடுக்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு 10 பாக்கெட் வந்து வந்துடும். ஸோ ஒன்னொன்றுத்துலையுமே டிஃப்ரெண்டான ஷேப்பில் இருக்கிற குந்தன் ஸ்டோன்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இருக்கிற எல்லா பேக்கெட்ஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிராம்ஸ் வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் இருக்கும். ஸோ மேபி உங்களுக்கு கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி வரலாம். ஸோ அவைலபிலிட்டியை பொறுத்து உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். அதர்வைஸ் இதில் இருக்கிற ஷேப்ஸ் உங்களுக்கு அப்படியே தான் வரும். ஸோ டிஃப்ரெண்டான ஷேப்ஸில் இருக்கிற எல்லா குந்தன் ஸ்டோன்ஸுமே இதில் வந்து 10 பேக்கெட்டில் உங்களுக்கு ஈச் 5 5 கிராம்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அண்ட் இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ், கிளிப் ஸ்டோன்ஸில் ஸ்மால் சைஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுவும் உங்களுக்கு இதில் 10 பீசஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதோட ஹோல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 101 ருபீஸ். வெறும் 101 ரூபாய்க்கு இந்த கிட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த குந்தன் கிட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப்க்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த 5 டேஸ்க்கு மட்டும்தான் இந்த காம்போ கிட் இருக்க போகுது. நம்மளோட நெக்ஸ்ட் காம்போ என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? பிரேஸ்லெட்டை பிஸ்னஸாக எடுத்து செய்யறதுக்கு நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பீட்ஸ், சாம்ஸ், எலாஸ்டிக் இது தவிர்த்து வேறு என்னென்ன மெட்டீரியல் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்றத பற்றின ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காம்போ கிட் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கிறது எல்லாமே A to Z நீங்கள் பிரேஸ்லெட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ். அதில் கோல்டு, சில்வர் ரெண்டுமே நம்ம இந்த கிட்டில் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன மெட்டீரியல்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐபின் சில்வர் கோல்டு இருக்குது, ஜம்பிங் கோல்டு சில்வர். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் bracelet கோல்டு சில்வர் இருக்குது. Small size jumping gold silver, head pin gold silver, 4 mm சைஸில் இருக்கிற பால்ஸு சில்வர் கோல்டு. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் வச்சு யூஸ் பண்ணுவோம் பிரேஸ்லெட்டில், அந்த ரிங், லாப்ஸ்டர், அதுக்கப்புறமா ஸ்டோன் ஸ்பேசர், இது எல்லாமே கோல்டு சில்வர் மிக்ஸ்அப் பண்ணி 5 5 பீசஸ் உங்களுக்கு வந்து வந்துடும். சுகர் பீட் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கோல்டு கொடுத்துருக்கோம். பீடு கேப் வந்திருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கிற ஸ்பேசர், இதில் வந்து கோல்டு சில்வர். டோட்டலாக இதில் உங்களுக்கு 17 பேக்கெட்ஸ் இருக்குது. இதில் இருக்கிறது ஸோ இந்த மாதிரி பீசஸ் இல்லாமல் அதர்வைஸ் மற்றது எல்லாமே உங்களுக்கு 5 5 கிராம்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். டோட்டலாக உங்களுக்கு 17 பேக்கெட்ஸ் இதில் இருக்கும். ஸோ தனித்தனியாக வாங்குனீங்கன்னா 350 ருபீஸ் வரைக்கும் வரும். நம்மளோட எக்ஸ்போவில் 17 ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்ந்து இந்த கிட்டில் ஜஸ்ட் 249க்கு நம்ம கொடுக்க போகிறோம். வெறும் 249 ரூபாய்க்கு ஜஸ்ட் இந்த கிட்டை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இதிலிருந்து நீங்கள் ஒரு 20 25 பிரேஸ்லெட் வரைக்கும் தாராளமாக மேக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் நம்மளோட இந்த பிரேஸ்லெட் ரா மெட்டீரியல் கிட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிட் இந்த 5 நாளைக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட லாஸ்ட் காம்போ என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட் வாண்டடாக கேட்டுட்டு இருந்த ஒரு கிட் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் பீடு. கிறிஸ்டல் பீடில் கிட்டு போடுங்க, காம்போ போடுங்க, ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ நம்மளோட எக்ஸ்போவில் நம்ம கொடுக்க போகிற லாஸ்ட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல் பீடு தான். இதில் டோட்டலாக உங்களுக்கு 10 பேக்கெட்ஸ் வந்து வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் 3 லைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 mm சைஸில் இருக்கிற கிறிஸ்டல் பீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட்லேயே 4 mm சைஸில் இருக்கிற கிறிஸ்டல் பீட். அண்ட் நெக்ஸ்ட் இந்த 3 வந்து பார்த்தீங்கன்னா 6 mm சைஸில் இருக்கிறது.
லாஸ்ட் 3 வந்து பார்த்தீங்கன்னா 8 mm சைஸில் டோட்டலாக 3 சைஸஸில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டிஃப்ரெண்டான ஷேப்பில் ஒன்று கொடுத்துருக்கோம். டோட்டலாக 10 பேக்கெட் உங்களுக்கு வந்து இதில் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேக்கெட்லையுமே ஒரு ஃபுல் ஸ்ட்ரிங்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு ஒரு பேக்கெட்லையுமே ஒரு ஃபுல் ஸ்ட்ரிங் உங்களுக்கு அப்படியே கட் பண்ணி இதில் நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ டோட்டலாக 10 பேக்கெட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் செப்பரேட்டாக இந்த 10 பேக்கெட் வாங்குனீங்கன்னா 300 ருபீஸ் வந்து வரும். பட் இந்த எக்ஸ்போவில் நம்ம ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 249 ரூபாய்க்கு இந்த 10 பேக்கெட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கிறிஸ்டல் பீடு இன்னைக்கு எவ்வளோ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அண்ட் நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் மூவ் ஆகிற கலர்ஸ், மோஸ்ட்லி என்கிட்ட ரன் ஆகிற கலர்ஸை நான் உங்களுக்கு இந்த காம்போ கிட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த காம்போ கிட்ட வெறும் 249 ருபீஸ்க்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு அப்படியே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிட்ட வெறும் 5 நாளைக்கு மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ நம்மளோட காம்போ பேக் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்மளோட ஆஃபர்ஸும் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ட்ராப் பண்ண மெட்டீரியல்ஸ் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவையும் செக் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொடுத்துட்டு இருக்க ஆஃபர், காம்போஸ், ப்ரைஸ் ட்ராப் இது எல்லாமே இந்த 5 நாளைக்கு மட்டும்தான் இருக்க போகுது. மறக்காம மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.